இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் சைக்கிள் விபத்துகள் உயர்வு, கவனச்சிதறலே முக்கிய காரணம் என தெரிவிப்பு. லிச்சன்ஸ்டைன் பாதிரியார் எட்டு வயது சிறுமியை தவறாக மசாஜ் செய்ததாக குற்றச்சாட்டு. சுவிட்சர்லாந்தில் நாசி சின்னங்களை தடை செய்ய புதிய சட்டம் உருவாக்கும் முயற்சி. ஃப்ரீபுர் மாநிலத்தில் ஐந்து போலி காவல்துறையினர் கைது. பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு காவல்துறை அறிவுறுத்தல். இருபத்தி எட்டு வயது சுவிஸ் நபர் கொக்கையின் கடத்தலில் ஈடுபட்டதாக ஸ்பெயினில் கைது. யூபிஎஸ் வாடிக்கையாளர்கள் தொழில்நுட்ப கோளாறால் இருமுறை கட்டணப்பதிவு. தொடர்வன விரிவான செய்திகள்.
அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் கடந்த பத்து ஆண்டுகளில் சைக்கிள் விபத்துகள் பெருமளவில் அதிகரித்துள்ளன. இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு காலகட்டத்தில் இருபத்தி ஆறாயிரத்து நூற்று பத்து விபத்துகள் பதிவாகியுள்ளது. மேலும் இது இரண்டாயிரத்து எட்டு முதல் இரண்டாயிரத்து பன்னிரண்டு காலத்துடன் ஒப்பிடும்போது ஐம்பது சதவீத உயர்வை காட்டுகிறது. பெரும்பாலான விபத்துகள் கட்டுப்பாட்டை இழப்பதாலேயே நிகழ்கின்றன. இதில் ஹெட்போன்கள் மற்றும் மொபைல் போன்களின் பயன்படுத்துதல் முக்கிய காரணமாக உள்ளது. ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபத்து நான்கு வயதினருக்குள் விபத்துக்கள் நூற்று நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளன. கோவிட் காலத்திலும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று கணக்கெடுப்பின்படி கவனச்சிதறலால் விபத்துக்கள் அதிகரித்துள்ளன. அவற்றில் பதினைந்து முதல் இருபத்து ஒன்பது வயதினருக்கு ஹெட்போன்கள் முக்கிய இடையூறாக இருந்தது. மேலும் முப்பது முதல் நாற்பத்து நான்கு வயதினருக்கு மொபைல் பயன்படுத்துதல் விபத்துகளுக்கு காரணமாக இருந்தது. இந்நிலையில் பாதுகாப்பிற்காக சைக்கிள் ஓட்டும்போது மொபைல் மற்றும் ஹெட்போன்களை தவிர்க்கவும், இரு கைகளையும் ஹேண்டில் பாரில் வைத்திருக்கவும், வெளிச்ச விளக்குகள் மற்றும் பிரகாசமான ஆடைகளை அணியவும் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் லிச்சன்ஸ்டைன் நகரில் பாதிரியார் தாமஸ் ஜாகர் எட்டு வயது சிறுமியை தவறான முறையில் மசாஜ் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் ரகெல்லில் உள்ள ஒரு தேவாலய கட்டிடத்தில் நடந்ததாக குற்றச்சாட்டு உள்ளது. ஜெர்மனியின் மாண்டாபாவுரில் நடந்த நீதிமன்ற விசாரணையில் அவரை குற்றவாளி என்று அறிவித்து எட்டு மாத தகுதிகான் தண்டனை விதிக்கப்பட்டது. மேலும் கத்தோலிக்க திருச்சபையில் பல பாலியல் துஷ்பிரயோக வழக்குகள் நடப்பதை கருத்தில் கொண்டு இந்த தீர்ப்பு முக்கியமானது என்று நீதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த வழக்கின் விசாரணை முதலில் லிச்சன்ஸ்டைனில் நடந்தது. ஆனால் அங்குள்ள அதிகாரிகள் சிறுமியின் பெற்றோரிடம் சொல்லாமல் வழக்கை முடித்துவிட்டனர். அது மட்டுமல்லாமல் சிறுமியின் உடல் இன்னும் முழுமையாக வளர்ச்சியடையவில்லை என்பதால் துஷ்பிரயோகம் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை என்று அவர்களே முடிவு செய்துவிட்டனர். ஆனால் சிறுமியின் பெற்றோர் இதை எதிர்த்துவிட்டு சட்ட நடவடிக்கை எடுத்ததால் வழக்கு மீண்டும் திறக்கப்பட்டு தற்போது தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. ஜெர்மனிய நீதிமன்றத்தில் அந்த சிறுமி தனிப்பட்ட முறையில் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்தார். மேலும் அவரது உரைகள் உண்மையானவை என்று உறுதிப்படுத்தப்பட்டது.
இருப்பினும் பாதிரியார்தான் தவறு செய்யவில்லை என உறுதியாக கூறி தீர்ப்பை மேல்முறையீடு செய்ய முடிவு செய்துள்ளார். மேலும் பாதிரியார் ஏகர் தனது சொந்த வலைத்தளத்தில் இந்த வழக்கில் தன்னை பொய்யாக குற்றம் சாட்டப்பட்டதாக விளக்கமளித்து தனது பாதுகாப்பிற்காக நிதி கோரியுள்ளார். அத்துடன் நீதிமன்ற தீர்ப்புக்கு பின்னர் அவர் எந்த வருத்தத்தையும் வெளிப்படுத்தாமல் தனது தந்தையின் எண்பத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாட வீட்டுக்குச் செல்லவுள்ளதாக தெரிவித்துள்ளார். சொலோதுர்ன் மற்றும் ஆரோ அரசாங்கங்கள் நாஜி சின்னங்களை பொது இடங்களில் தடை செய்வதற்கான ஃபெடரல் கவுன்சிலின் திட்டத்தை ஆதரித்துள்ளனர். ஆனால் அதிகமான அபராதங்களை விதிக்க வேண்டும் என கருதுகின்றன. ஃபெடரல் கவுன்சில் நாஜி சின்னங்களை பயன்படுத்துவதை தடுக்கும் புதிய சட்டத்தை உருவாக்க திட்டமிட்டுள்ளது. இதில் விதிகளை மீறுபவர்களுக்கு இருநூறு பிராங்குகள் அபராதமும் மீண்டும் மீறுபவர்களுக்கு ஆயிரம் பிராங்குகள் வரை அபராதமும் விதிக்கப்படும். இந்த திட்டத்தில் ஸ்வஸ்திகா, ஹிட்லர் சல்யூட், எஸ் எஸ் சின்னங்கள், ஹிட்லரை குறிக்கும் பதினெட்டு மற்றும் எண்பத்தி எட்டு போன்ற எண்களையும் தடை செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. தற்போது சுவிட்சர்லாந்தில் நாஜி சின்னங்களை பொதுவில் காண்பிப்பது சட்டவிரோதமாக இல்லை. இந்நிலையில் சொலோதுரன் அரசாங்கம் ஃபெடரல் கவுன்சிலின் இந்த திட்டம் போதுமானதாக இல்லை என்று கருதுகிறது. இந்த தடை குற்றவியல் சட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என்றும் இதை ஒரு கடுமையான குற்றமாகவே பார்க்க வேண்டும் என்றும் கூறுகின்றனர். மேலும் பொது இடங்களே போலவே தனியார் இடங்களிலும் நாஜி சின்னங்களை தடை செய்ய வேண்டும் என்ற கேள்வியையும் எழுப்புகின்றனர். ஆர்கவின் அரசாங்கமும் இதேபோல ஃபெடரல் கவுன்சிலின் இந்த திட்டத்தில் உள்ள அபராத தொகை மிகக் குறைவாக உள்ளது என கருதுகிறது. அவர்கள் மீறல்களுக்கு பத்தாயிரம் பிராங்குகள் வரை அபராதம் விதிக்க வேண்டும் என்றும் குற்றவியல் சட்டத்தின் ஒரு பகுதியாக இதை இணைக்க வேண்டும் என்றும் பரிந்துரைத்துள்ளனர். ஃப்ரிபுர்க் மாநில காவல்துறையினர் சமீபத்தில் ஐந்து போலி காவல்துறையினரை கைது செய்துள்ளனர். சமீபத்திய வாரங்களில் ஃப்ரிபுர்க் மற்றும் குரூயர் பகுதிகளில் போலி காவலர்களிடமிருந்து பல்வேறு மோசடி அழைப்புகள் வந்ததாக காவல்துறை அறிவித்துள்ளது. இந்த அழைப்புகளால் எச்சரிக்கப்பட்ட பொதுமக்கள் காவல்துறையுடன் உடனடியாக தொடர்பு கொண்டனர். இதன் மூலம் வங்கியில் பணம் எடுக்க முயன்றபோது ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். மேலும் ஒரு மோசடி செயலை உடனடியாக தடுத்து பாதிக்கப்பட்டவரிடம் இருந்து எடுத்த பணத்தை மீண்டும் வழங்க காவல்துறை நடவடிக்கை எடுத்தது. இவ்வாறு சமீபத்தில் ஐந்து போலி காவல்துறையினரை கைது செய்துள்ளனர். தற்போது இவ்வாறான மோசடி சம்பவங்கள் அதிகரித்துள்ளதால் ஃப்ரிபூர்க் மாநில காவல்துறை ஒரு தடுப்பு பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. ஏற்கனவே ஜனவரி முதல் பிப்ரவரி இறுதி வரை இந்த போலி காவலர்கள் எழுபதாயிரம் சுவிஸ் பிராங்குகளை மோசடி மூலம் பெற்றுள்ளனர். பல விசாரணைகள் இன்னும் நடைபெற்று வருகின்றன. எனவே பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றனர். சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயது ஆண் ஒருவர் கொக்கையின் கடத்தலில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். அவர் ஸ்பெயினின் டெனரிஃப் தீவில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நபர் டிசினோவில் செயல்பட்ட ஒரு போதைப் பொருள் கடத்தல் குழுவின் முக்கிய உறுப்பினராக உள்ளார் என்று போலீசார் தெரிவித்தனர். குறித்த நபரை கைது செய்ய சர்வதேச போலீசாரின் தேடல் அறிக்கையின் அடிப்படையில் பிடிக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. பொது வழக்கறிஞரின் அலுவலகத்திற்கும் கண்டோனல் போலீசாருக்கும் கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த நபர் பல ஆண்டுகளாக கொக்கையின் கடத்தலில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அவர் டெனரிஃபின் தென்மேற்கு பகுதியில் உள்ள அட்ஜே நகரத்தில் போலீசாரால் பிடிபட்டார். கைது செய்யும் போது தப்பிச் செல்ல முயன்ற அவர் முதலில் காரை போலீசாரின் மீது மோதச் செய்தார். பின்னர் அருகிலுள்ள ஒரு கட்டிடத்தின் கூரையை தாண்டி ஓட முயன்ற நிலையில் போலீசாரால் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். இந்த விசாரணையில் டிசினோ காவல்துறை மற்றும் ஸ்பெயினின் தேசிய காவல்துறை இணைந்து நடவடிக்கை மேற்கொண்டது. இருநாட்டு சட்ட அமலாக்கத்துறைகளும் சர்வதேச ஒத்துழைப்பின் மூலம் இத்தகவலை பகிர்ந்து விசாரணையை தீவிரமாக நடத்தி குறித்த நபரை கைது செய்தனர். கடந்த ஆண்டு நவம்பர் முதல் டிசம்பர் மாதம் வரை இதே போதைப்பொருள் வழக்கில் தொடர்புடைய எட்டு பேர் டிசினோவில் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிஸின் முன்னணி வங்கியான யூபிஎஸ் வங்கியின் வாடிக்கையாளர்கள் புதன்கிழமை தொழில்நுட்ப கோளாறினால் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். செய்தி நிறுவனம் ஒன்றுக்கு யூபிஎஸ் வங்கி தெரிவித்ததின்படி வாடிக்கையாளர்களின் கணக்குகளில் சில கட்டணங்கள் இருமுறை காட்டப்படுவதாக வங்கி அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. தற்போது வாடிக்கையாளர்களுக்கு தேவையான தகவல்களை வங்கி வழங்கியுள்ளதாகவும் கோளாறு அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் யூபிஎஸ் உறுதி செய்துள்ளது. மேலும் தவறாக பதிவான பரிவர்த்தனைகளை சரி செய்யும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த சிக்கலில் எத்தனை வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர், எப்போது சரி செய்யப்படும் என்ற விவரங்களை வங்கி வெளியிட மறுத்துள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.